ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எல்லோரும் சொல்கிறீங்க குடும்ப விஷயத்த சொல்லாதீங்க, அப்போனா இப்படி தான் பேசுவாங்க அப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க. கரெக்டு தாங்க. எனக்கும் சொல்லணும்னு இஷ்டம் இல்லை. ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு பொறுமை ரொம்ப முடியல நம்மளால். கண்டதையும் பேசுகிறது. உங்கள் அப்பா அம்மா என்ன செஞ்சாங்க? சோறு போட்டாங்க. வேற என்ன செஞ்சாங்க? வேற என்ன செய்யணும் உனக்கு? சரி, எனக்கு தெரியலை என்ன செய்யணும் ஏது பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படிலாம் பேசி ரொம்ப ரூடாக பேசியிருந்தாங்க. ரொம்பவே ரொம்ப அதிகமாக பேசினாங்க. நான் அதெல்லாம் நான் போடலை. ஒரு சில இதான் நான் வந்து போட்டிருந்தேன். நான் எடுக்கவும் மனசு இல்லை எனக்கு, என்னடா இது அப்படின்னு. ஏன்னா நான் வந்து உண்மைக்கும் நான் அந்த கடவுள் பொதுவாக நான் சொல்கிறேனே, அந்த கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்ல, நான் அன்னைக்கு அந்த அழுகு அழுதேன். அழுவ அழுவ என்னை வந்து பேசு பேசுன்னு பேசினார். பேசிட்டு அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு சோறு ஆக்கி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஓ உன் பிச்சை காசெல்லாம் உன் பிச்சை காசில் திங்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, அதனால் நான் வந்து கடன் வாங்கி தின்னுக்கிறேன்னு போயிட்டார். அப்போது போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து எப்படியும் வரும்போது தண்ணி போட்டு தான் வரப்போகிறாரு, நம்மளை வந்து கேட்கக்கூடாது, அடிப்பார் அப்படின்னு அதுக்கு பயந்து தான் அன்றைக்கி வந்து நான் வெளியே போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நான் வீடும் நான் தேடி பார்த்தேன், யாரும் தரலை. சரி நான் வந்து ட்ராமா பண்ணுறேன் அப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, சரி நான் ட்ராமா பண்ணலைங்க, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படி சொல்கிறவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிடுங்க. என்ன ஹெல்ப் கேட்குறேன்னா, நான் வந்து எனக்கு ஒரு வீடு பார்த்து தரணும். இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு வீடு இருந்தால் அதை வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். கேட்டுருங்க அவங்கக்கிட்ட, அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க, இந்த மாதிரி அந்த அக்காவுக்கு வந்து ஒரு குழந்த இருக்குங்க, அவங்க வீட்டுக்காரர் சரியில்லைங்க, அதனால அவங்க தனியாக இருக்க ஆசைப்பட்றாங்க. அந்த அக்கா வந்து யூடியூப் வச்சுருக்காங்க, அதில் ரன் பண்ணி மாதம் மாதம் காசு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அவங்களும் சரின்னு சொன்னால் அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்புறம் நான் இந்த ட்ராமா அதெல்லாம் நான் போட மாட்டேன். சொல்கிறவங்க வந்து இந்த ட்ராமான்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும், ஓகேவா? இல்லைன்னா ஹெல்ப் பண்ண முடியலன்னா அந்த மாதிரி போடாதீங்க. மனசு ஏற்கனவே வலியில தான் இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் வலி ஏற்றுனீங்கன்னு நினச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்கேன், ஓவராக டிப்ரெஷன் ஆயிரும். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், நான் எல்லாம் நான் இதெல்லாம் எப்படி சொல்கிறது, இதெல்லாம் யாருக்காக நான் கஷ்டப்படுறேன்? எனக்காகயா? இல்லை, சத்தியமாக எனக்காக இல்லை. ஏன் என்னால் பொழைக்க முடியாதா? ஒத்தையில் போனால் பொழைக்க முடியாதா? என்னென்னமோ வேலை செஞ்சு பொழைச்சிக்குவேங்க. எவ்வளோ இருக்குது வேலைகள், இதுதான் வேலைன்னு இல்லை, எவ்வளோ இந்த உலகத்தில் வேலை இருக்குங்க. பாப்பா வச்சுட்டு கண்டிப்பாக வேலை யாரும் தர மாட்டாங்க. நான் கேட்டு பார்த்துருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியலை. நான் எத்தனையோ கடைகளில் நான் கேட்டிருக்கேன். நான் நேரில் பார்க்க ரொம்ப ஒல்லியாக இருப்பேங்க. பார்த்துட்டு யாருமே வேலை தர மாட்டேங்காங்க. நீ எல்லாம் என்னம்மா வேலை செய்ய போகிற, அதுவும் பிள்ளைய வச்சுக்கிட்டு அப்படின்னு நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. வேலையும் தரமாட்டாங்க, தங்குறதுக்கு இடமும் தரமாட்டாங்க. அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி ட்ராமான்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ட்ராமான்னு சொல்கிறவங்க எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த உண்டியல் டப்பா வந்து வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. இதில் வந்து இருபது ரூபா இருந்தது. அதை வந்து உடச்சி எடுத்திருக்காரு. இவரெல்லாம் நான் வந்து இவரை பற்றி நான் பேசலாமா பேசக்கூடாதான்னு சொல்லுங்க. ம் அப்படி தான் நான் பேசுவேங்க. யாரும் இனி வந்து கோச்சிக்காதீங்க. நீ ட்ராமா பண்ணுறேன்னு கேட்டால் அதுக்கிட்ட என்கிட்ட ஒன்றும் பதில் கிடையாது. ட்ராமா பண்ணுறேன்னு கேட்குறவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், வீடு பார்த்து தாங்க. அது வரைக்கும் அவரை பற்றி பேசிக்கிட்டே தான் இருப்பேன். யார் சொன்னாலும் நான் நிப்பாட்ட போகிறதில்ல. ஆமாம், அவரை பற்றி பேச தான் செய்வேன். அவரை பற்றி பேசாத அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மோஸ்ட்லி அவங்க சொந்தக்காரங்களாக தான் இருக்கணும், இல்லைன்னா இந்த ஊர்க்காரங்களாக தான் இருக்கணும். அப்போ அவங்க என்னாலும் பண்ணுவாங்க, நம்ம வந்து அமைதியாக போயிடணும், அப்படி தானே? அவங்க கேஸ் தூக்கி விற்பாங்க, என்னன்னாலும் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. அவங்க பண்ணால் சரி, நம்ம பண்ணால் தப்பு. ஆ இல்லை, உங்களுக்குலாம் அப்படி தானே தெரியுது. அவர் பண்ணால் சரி, நான் பண்ணால் தப்பாங்க. அது தப்பாகவே இருந்துட்டு போட்டுங்க. அந்த தப்பை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னா அவரை பற்றி பேசி பேசியே நான் வந்து என் பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன். இங்கே இருந்தால் நான் அவரை பற்றி பேசிக்கிட்டே தாங்க இருப்பேன். அது ட்ராமாவோ என்னவோ நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் கணக்கில் என்னமோ வச்சுக்கோங்க. அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. உதவி பண்ணணும்னு நினச்சா உதவி பண்ணுங்க, இல்லைன்னா அந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் அதை தான் நான் சொல்ல விரும்பினேன். ஒருத்தங்களோட வேதனை ஒருத்தங்களுக்கு தான் தெரியும், அது எல்லாருக்கும் தெரியாது, சரியா? அதனால இந்த மாதிரி ட்ராமா ட்ராமா குயின், ஓகே, நல்லா தான் இருக்குது. குயின்னு அழகான பேர் தான். ம் பரவாயில்ல, இந்த அளவுக்கு யோசித்து கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, பண்ணுங்க பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதை பற்றி நான் என்றைக்கும் கவலையப்பட மாட்டேன்.